என்ன பேசுறான் பாருறான். இப்படி பேச மாட்டான், சைலண்டா இருப்பான். உட்காந்து வேந்து போகும்போது பேசுவான். அதான் அவன் வாய் வந்து மாதிரி பேசிட்டு போறான் பாடுறான். இவன் செய்யறதெல்லாம் இப்படி அவன்.
திமுக மேடை பேச்சில் திமுக எப்படி அப்படின்றது வரலாற்று சான்றுகள் நிறைய நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆனால் வந்து அது அண்ணாவோ கலைஞரோ நாவலரோ இப்படி இருந்த வரலாற்று சான்றுகளை தாண்டி ஆபாச பேச்சுக்கள் இதுக்கு வந்து பல சான்றுகள் இருக்கு. வரலாற்று நடுக திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 2024 நான் சொல்றேன். ஸோ நம்ம ராணிப்பேட்டை முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு காந்தி அவர்கள் அவர் பேசின பேச்சு தாங்க பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அசிங்கமா, அதாவது எந்த அளவுக்கு ஓப்பனாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த வார்த்தைகளால் ஒரு பொது மேடையில் ஒருத்தரால் பேச முடியுது. அந்த மேடையில் உட்கார்ந்துருக்கவங்களாம் வாய்மூடி சிரிக்க முடியுது, மற்றவங்களாம் வந்து சலசலப்பாகாம அதை வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காம உட்கார முடியுது அப்படின்னா அது வந்து திமுகவில் மட்டும்தான் முடியும். ஏன்னா போன வாரம் கூட அண்ணாமலை அவர்கள் பேசினார். அது அந்த வார்த்தைகளை நம்ம கூட விமர்சிச்சிருந்தோம். அவர் பேசினது ஆபாசமான வார்த்தைகள், ஆபாசமாக பேசக்கூடிய ஒரு தலைவர், இவரை போய் ஒரு மாநில தலைவராக வச்சிருக்காங்களே ஒரு கட்சி, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு வந்து விமர்சனம் பண்ணாங்க திமுக. இன்னைக்கு திமுக எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும்? இன்னைக்கு காந்தி அவர்கள் பேசின வீடியோ நம்மளால வந்து வெளியே அந்த வார்த்தையை பேச முடியாது. பொது வெளியில 10 பேர் இருக்கிற இடத்துல நம்மளால பேச முடியுது. ஆனால் ஒரு கூட்டம் கூட்டி மேடை போட்டு பின்னாடி கலைஞர், பெரியார், அண்ணா எல்லாருடைய படமும் வச்ச பேனர் வச்சு ஒரு முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையில் பங்கெடுத்துக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர், மூத்த உறுப்பினர், கட்சியில மிக முக்கிய பங்காற்றுறவர், ஒரு மாவட்டத்துக்கே ஒரு அடையாளமானவர், அவர் இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்? திமுகவில் இந்த மாதிரி சர்ச்சை பேச்சுக்கள் வந்து வரும்பொழுதெல்லாம் பல விஷயங்கள் வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியும். சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட திமுகவுடைய ஒரு மேடையில் ஒருத்தர் காங்கிரஸை பற்றி பேசுறாரு. அவங்க என்னங்க அது தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்துடுவாங்க, மற்ற நேரத்துல ஆளே இருக்க மாட்டாங்க, கூட்டணி சீட்டுன்னு மட்டும் தேர்தல் நேரத்தில் வந்து வந்து நின்றுக்குவாங்க, அப்புறம் எப்படி கட்சி வளரும், அவங்களும் அப்படிதாங்க தேர்தலுக்கு மட்டும் வேலை செய்கிறவங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சுயநலவாதிகள்ன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி திமுக மேடையில் பேசுகிறாங்க. இத்தனைக்கும் இத்தனை வருஷங்களா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணியில் முக்கியமான அங்கமாக திமுக வகிக்குது. ஒன்று அந்த கூட்டணியை விட்டு திமுக வெளியே பிரித்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு திமுக தலைமையை இந்த மாதிரி வந்து தூண்டி விடுறாங்களா, இல்லை கூட்டணி பேரத்தில் சீட்டு பேரத்தில் அழகிரி வந்து பேசும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காதில் விழுந்த ஒரு கோபத்தில் ஏதாவது பேசி அவரே கூட்டணி விட்டு பிச்சுக்கிட்டு போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்களான்னு தெரியலீங்க. ஆனால் எந்த ஒரு மேடை நாகரிகமும் இல்லாத ஒரு பேச்சை தான் இன்னைக்கு காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு இத்தனை வருஷம் அரசியல் அனுபவம் தேவையில்லை, இத்தனை வருஷம் அமைச்சர் பதவி தேவையில்லை, இத்தனை வருஷம் எம்எல்ஏ இருக்க தேவையில்லை. பொது அறிவு, பொது நலன், ஒரு குறைஞ்சபட்சம் பொது அறிவு இருக்கிறவங்க அந்த வார்த்தைகளை எந்த காரணத்துக்காகவும் பயன்படுத்த மாட்டாங்க. இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறவர் ஒரு மூத்த அமைச்சர், அந்த அமைச்சரை கட்சியில வச்சிருக்கக்கூடிய இந்த முதல்வர்லாம் ஒரு முதல்வர், ஒருவேளை முதல்வர் வெளிநாடு பயணம் போனதுனால இவர் பேசிட்டாரோ, இருந்திருந்தா சர்வாதிகாரி சாட்டை எடுத்து சொல்லிட்டு இருப்பார்ல, தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் then நீங்கள் யாராவது திமுகவில் இதே மாதிரி பழைய தலைவர்கள் பேசியிருக்காங்க, இல்லை அதிமுக இந்த மாதிரி பேசியிருக்காங்க, இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, தப்பு இல்லை, இவர் மேலே வழக்கு போடுறதுக்கான அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்டை சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் vellorenkr.